நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
அவங்க லவ் பண்ணுறது உனக்கு தெரியும் தானே? இருந்து ஏன் நீ அவங்க மேலே இப்படி ஆசைப்படுற? சோனி, நீ நினைக்கிறதெல்லாம் தப்பு. அவங்க ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லியிருக்காங்க நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்னு. இருந்தும் நீ ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற?
இன்னைக்கு மனோரா போனது ஜாலியாக இருந்துச்சுலடி சோனி. உங்கள் அண்ணன் தான் என்னோட பேசிக்கிட்டே என்னை சுற்றி பார்க்கவே விடலை. இன்னொரு நாள் போயிட்டு வந்துடணும்டி. என்ன நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், இவ பாட்டுக்கு கீழே பார்த்துட்டே வரா. ஏய் சோனி, என்னடி ஆச்சு உனக்கு? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே வரேன், நீ எதுவுமே பேச மாட்டேற, என்னாச்சு உனக்கு?
இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன சொன்ன?
இல்லடி, நான் காரில் ஏறினதுலேருந்து பார்த்துட்டு தான் வரேன், நீயும் அந்த அண்ணனும் பேசிக்கவே இல்லை. என்னாச்சு உனக்கும் அந்த அண்ணனுக்கு சண்டையா?
ஏய் பைத்தியம், எனக்கும் அவங்களுக்கு என்னடி சண்டை வரப்போகுது?
அப்புறம் ஏன்டி ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை?
ஏய் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் லேட் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் பதட்டமாக இருந்தேன், அதனால தான் அவங்களோட பேசல.
ஓ அப்படியா, சரி சரி சரி. நீ அந்த அண்ணன்ட்ட கேட்டியா?
ஏய் என்னடி கேட்டியான்னு கேட்குற? என்னத்தை கேட்க சொன்ன? நீ எதுவுமே கேட்க சொல்லலையே என்கிட்ட.
இல்லடி, அந்த அண்ணன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்கன்னு சொன்னல, அந்த பொண்ணு யாருன்னு கேட்டியா?
அதாண்டி சௌமி, நான் தப்பு பண்ணிட்டேன். அவங்க ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க மேலே ஆசை வச்சுட்டேன். நான் பண்ணது பெரிய தப்பு.
ஏய் என்னடி ஆச்சு?
இல்லடி ஒன்றும் இல்லை, நான் கேட்க மறந்துட்டேன்டி, சாரிடி. நான் நாளைக்கு கேட்டு சொல்லவா?
என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி படபடன்னு பேசுகிறா? எப்போ இப்படி பேச மாட்டாளே. அதனால ஒன்றும் இல்லடி, பரவாயில்ல விடு. நான் நாளைக்கு அவங்க வருவாங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன்.
ஏய் என்னடி சொல்கிற? நாளைக்கு வருவாங்களா? நாளைக்கு சண்டே.
ஆமாண்டி, நாளைக்கு சண்டே தான். இருந்தாலும் அவங்களுக்கு என்னைய பார்க்காம இருக்க முடியலையா, அதனால நாளைக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏ பாரா, வெக்கமா? இதுக்கெல்லாம் ஏன்டி இப்படி வெக்கப்படுற?
சீ போடி. சரி நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், பாய்.
ஏய் சௌமி.
ஏண்டி என்னாச்சு?
சௌமி, நம்ம மனோரா போயிட்டு லேட்டாக தானே வந்திருக்கோம். எங்கள் அம்மா இதுக்காக திட்டுவாங்கடி. ப்ளீஸ் டி, நீ என்னோட வீட்டுக்கு வந்துட்டு போடி.
ஐயையோ நான் வரல. ஏன் என்னையும் சேர்த்து அத்தையிட்ட திட்டு வாங்க வைக்கலாம் தானே கூப்பிட்றேன்.
ஏய் சௌமி, ஏன்டி இப்படி பண்ணுற? நான் உனக்கு துணைக்கு தானே வந்தேன், இப்படி பண்ணாத, வாடி.
சரி சரி, ரொம்ப கெஞ்சாத, வர்றேன்.
ஐயோடா, நான் உன்கிட்ட கெஞ்சினேன்னு நினச்சியா? கெஞ்செல்லாம் இல்லை, என் கூட வா, உனக்கு ஆர்டர் தான் நான் போடுறேன்.
ஓ அப்படியா, சரி நீ போய் அத்தை கிட்ட பேச்சு வாங்க, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
ஏய் ப்ளீஸ் டி, வாடி, ரொம்ப பண்ணாதடி.
அப்போ நீ என்கிட்ட கெஞ்சுறேன்னு ஒத்துக்கோ.
ஏய் நீ கார்த்திகாவோட சேர்ந்து சேர்ந்து கெட்டு போயிட்ட, அவளை மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்ட பத்தியா?
<laughs> ஏய் யாரை போய் யார் கூட சொல்கிற? பொடி பைத்தியம், வா போகலாம் வீட்டுக்கு.
சரி, அண்ணன் நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவாங்க?
ஏண்டி கேட்குற? நான் தான் நாளைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு வர சொன்னேன்.
இல்லடி, அண்ணன் வந்தால் அவங்க கூட சிவாவும் வருவாங்க, அவங்கள்ட்ட நான் கேட்டு சொல்கிறேன் யாரை லவ் பண்ணுறாங்கன்னு.
இல்லடி பரவாயில்ல விடு, நான் பிரதீப்டே கேட்டுக்கிறேன்.
ஆமாண்டி, நீயே கேட்குறது தான் சரியாக இருக்கும். இனிமேல் நான் அவங்களோட பேச விரும்பலை. இனிமேல் எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு நான் அவங்களோட பேசுகிறது?
ஏய் அதான் அத்தைகிட்ட நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, வா போகலாம். ஏன் இன்னும் பயந்துட்டே இருக்க?
ம் சரிடி, போகலாம். ஏன் கடவுளே என்னை இப்படி சோதிக்கிற? அவங்கள நினைக்க ஆரம்பித்து ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே அவங்கள மறக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ண வேண்டியதாக இருக்குது.
நான் போட்ட காதல் கோலம் ஒரு பாதி முடியும் முன்னே அழைச்சிரிச்ச காலம் காலம் இன்னொரு ஜென்மம் நான் மறுபடி பிறந்து வந்து உனக்காக காத்திருப்பேன். அப்பவும் சேராம இருவரும் பிரியணும்னா பிறக்காம போயிடுவேன். ஏய் எங்கடி அத்தையை காணோம்? எப்போ பாரு அத்தைக்கு வேலை வச்சுக்கிட்டே இருப்பீங்களா?
ஏய் நாங்கள் என்னடி வேலை வைக்கிறோம், அவங்க தாண்டி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க.
அப்போ அத்தைக்கு நீங்கள் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டீங்களாடி?
ஏய் நான்லாம் பண்ணுவேன்டி, சத்யா தான் பண்ண மாட்டா.
ஐ சோனி அக்கா. டே அண்ணா சுபினே வா, சோனி அக்கா வந்துருச்சு.
சோபி.
சோனி அக்கா.
ஏய் எப்போ வந்தீங்க? யாரோட வந்த? யார் கூட்டிகிட்டு வந்தவங்கள?
ஏய் யார் இந்த குட்டி பொண்ணு?
இவ தாண்டி என் சித்தி பொண்ணு, எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க சொல்லியிருக்கேன்ல உனக்கு, ட்வின்ஸுன்னு, அவங்க பொண்ணு.
ஏய் செம க்யூட்டாக இருக்காடி.
இவளுக்கு அண்ணனும் ஒருத்தன் இருக்கான், அவன் செம்ம க்யூட்டாக இருப்பான், பாரு இப்போ வருவான். சரி நீ யாரோட வந்த? யாரோ நீ கூட்டிகிட்டு வந்தா?
நான் அம்மா அப்புறம் அண்ணன் மூணு பேரும் பாட்டி தாத்தாவை பார்க்க போனோமா. அதுக்கப்புறம் சரி உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். அதுக்கப்புறம் அம்மா இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு நாங்கள் இங்கே தான் இருப்போமே.
ஓ செல்வி மாவும் வந்திருக்காங்களா? எங்கே?
அம்மாவும் பெரியம்மாவும் கடைக்கு போயிருக்காங்க, ஏதோ வாங்கணுமா, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கு போயிருக்காங்க. நான் சத்யா அக்கா அப்புறம் சுபின்னு நாங்கள் மூணு பேரும் தான் வீட்டில் இருக்கோம்.
என்ன சோபி சொல்கிற, சத்யா வந்துட்டாளா?
ஆமாக்கா ஸ்கூல் விட்டு வந்துடுச்சு. நாங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே அக்கா இங்கே தான் இருந்துச்சு. ஏண்டி சத்யா வந்தால் நீ ஏன் பயப்படுற? நம்ம தான் அத்தைகிட்ட சொல்லிட்டு போனோமே மனோரா போகிறோம்னு, நீ ஏன் பயப்படுற?
ஏய் நான் அதுக்காக பயப்படலடி, அவளோட நியூ ட்ரெஸ் டி இது, அவளுக்கு தெரியாமல் தான் நான் போட்டு வந்தேன், அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது.
ஏய் என்னடி சொல்கிற? இது அவளோட ட்ரெஸ்ஸா? இது பெருசாக இருக்குது, அவள் சின்னமாலாம் இருப்பா.
ஆமாண்டி இது பெருசாக இருக்குன்னு அவள் போடாமலே வச்சுருந்தா. நான் அவள் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தெரியாமல் எடுத்து போட்டுட்டு வந்துட்டேன். என்ன நடக்க போதோ தெரியல, அவள் பார்த்தானா நான் செத்தேன்.
அடி பாவி, நல்ல நாளே உனக்கும் அவளுக்கு சண்டை தீராது, பத்தாதுக்கு அவ ட்ரெஸ்ஸை வேற போட்டு வந்தியா? போச்சு, அவ கண்ட தெரியாமல் போய் மாத்திரு.
ஐயோ அவள் எங்கே இருக்கானே தெரியலடி, அவளுக்கு தெரியாமல் எப்படி ரூமுக்கு போய் சேஞ்ச் பண்ணுறது?
ஏய் அதான் உன் தங்கச்சி நிற்கிறாள், அவள்கிட்ட கேளு அவள் எங்கே இருக்கான்னு. அதுக்கப்புறம் கேட்டுக்கிட்டு நீ போய் மாற்று போ.
சோஃபி சத்யா அக்கா எங்கே இருக்கா?
சத்யா அக்கா பெரியம்மா ரூமில் இருக்காக்கா. ஏய் அப்புறம் என்னடி, நீ போய் உங்கள் ரூமில் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஓடியாந்துரு போ.
சரிடி, நீ அவன் வந்து அவள்கிட்ட பேசி சமாளி, நான் அதுக்குள்ளேயும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, நீ பேசிக்கிட்டே நிற்காம போய் மாற்றிட்டு வா போ.
சோஃபி இவங்க நம்ம அத்தை பொண்ணு தான் சரியா? நீ இவங்களோட பேசிக்கிட்டு அக்கா போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன்.
சரிக்கா நீ போய் மாற்றிட்டு வா, நான் இவங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன். ஏய் க்யூட்டாக பேசுகிறாடி.
சமத்து, நீ அத்தாச்சியோட பேசிக்கிட்டு நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரிக்கா. ஆமாம் உங்கள் பேர் என்ன? என் பேர் சௌமியா. உன் பேர் என்ன? என் பேர் சோஃபியா. ஆமாம் உங்கள் சத்யாக்கா எங்கே இன்னும் காணும்?
என் பக்கத்தில் கொஞ்சம் வாங்களேன். ஏன் என்னாச்சு? நாளைக்கு எங்கள் சோனி அக்காவுக்கு பிறந்த நாள், அது மறந்துடுச்சு போல இருக்கு. நாங்கள் எல்லாரும் அக்காவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பெரியம்மா ரூமில் சர்ப்ரைஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓ, நாளைக்கு சோனிக்கு பர்த்டேவா? ஆமாம், நான் உங்களை எப்படி கூப்பிடுறது? உங்கள் அக்காவுக்கு நான் அத்தை பொண்ணு, அதனால அத்தாச்சின்னு கூப்பிடுவேன். நீயும் என்னை அத்தாச்சின்னு தான் கூப்பிடணும். என்னது அத்தாச்சியா? நீ அத்தாச்சி இவ்வளோ அழகா இருப்பாளா? அத்தாச்சி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அதுவும் இந்த சேரீ உங்களுக்கு சூப்பராக இருக்கு. <laughs> நீயும் ரொம்ப அழகாக இருக்க. Thanks அத்தாச்சி. ஏய் சௌமி, எப்படி வந்த? இப்போதான் சத்யா வந்தோம். ஆமாம், சோனி எங்க? ஐயோ, இவ என்ன வந்தாக்களே சோனியை கேட்குறா. அவள் பாத்ரூம் அர்ஜென்ட் சொல்லிட்டே வந்தா, பாத்ரூம் போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா? இவன் என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்கான்? ஏய் உன்னத்தான் சுமினே, எத்தனை தடவை கூப்பிட்றேன், எங்கேயாவது காதில் விழுகுதா பாரு. ஒரு பொம்பளை பிள்ளையில பாத்திரக்கூடாது இவனுக்கு. கடைசியில் இவங்க பெரியவங்க வயசுல. ஏய் எதுக்கு சோவி இப்ப அடிச்ச? அப்புறம் உன்னை அடிக்காம கொஞ்சுவாங்களா? எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இல்ல சோவி, நமக்கு அத்தை பொண்ணு வந்திருக்குல்ல, அதான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். உனக்கு வெக்கமாவே இல்லையா?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.